தொடர்ச்சியாக பாருங்க. வாங்க உள்ளே போகலாம். உள்ளே போனோம்னா போர்ட்டிகோ வருது. போர்ட்டிகோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பத்து. அப்படியே பின்னாடி பார்த்தோம்னாக்க படி வருதுங்க. படி வழியாக மேலே மாடிக்கு போகலாம். சரி வாங்க வீட்டுக்கு போய் பார்க்கலாம். வீட்டுக்கு போகிற நடப்பாதை வந்துங்க உங்களுக்கு எப்படி ஏழு அடிக்கு எட்டு அடி கிடைக்குது இடம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வாசப்படிக்கு அங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாலுக்கு எட்டு ஒரு இடம் கிடைக்குது. சுற்றிலும் பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் சுவர் போட்டிருக்காங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா மெயின் டோரில் உங்களுக்கு சேஃப்டி கிரில் போட்டிருக்காங்க. வாங்க உள்ளே போகலாம். ஹால் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு ஆறுங்க ஹாலு. அதில் பார்த்தீங்கன்னா ஜன்னல்லாம் நல்லா ஹெவியாகவே போட்டிருக்கிறாங்க. நல்லா இருக்குது. எந்த ஒரு கிராக் இல்லை. பெயிண்ட்லாம் நல்லா தான் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம வரவங்க பெயிண்ட் பண்ணிக்கணும், சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா நடப்பாதை வந்து ஒரு மூணுக்கு மூணு இருக்குங்க. பெட்ரூம் போகிற வழியில் பெட்ரூம்குள்ளே நுழைஞ்சாக்க ரெண்டு ஜன்னல் இருக்குங்க. பத்துக்கு பத்துங்க பெட்ரூம் சைஸு. கபோர்டுலாம் வச்சுருக்குறாங்க. லேப்ட் இருக்குது. வாங்க பாத்ரூம்குள்ளே போகலாம். பாத்ரூம்குள்ளே பார்த்தீங்கன்னா டைல் ஒட்டி இருக்கிறாங்க ஒயிட் கலரில். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் இல்லை, இந்தியன் டாய்லெட்டு தான். ஓரளவு நீட்டாக தான் இருக்குது பாத்ரூமு, சரிங்களா? டோர்லாம் நல்லா நல்லா தான் இருக்குதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜன்னல் பார்த்தீங்கன்னா ஹாலில் ரெண்டு ஜன்னல் கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஹெவியாக தான் போட்டிருக்கிறாங்க. நல்லா இருக்குது. மரம் பெண்டு இல்லை. ஜன்னல் வந்து விரியாமல் நல்லா இருக்குது. வீடு வந்து புது வீடுங்க, அப்படி இருக்குங்க இப்படி இருக்குங்க நல்லா இருக்குங்க அப்படின்னு நான் சொல்ல விரும்பலை. நான் யதார்த்தத்தை சொல்ல விரும்புகிறேன். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்த்துட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா என் நம்பர் கீழே இருக்கும், இல்லைன்னா மேலே இருக்கும். என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ரெண்டாவது, இந்த வீடு ஒன்றரை சென்ட்டுங்க. வீட்டுக்காரங்க கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. வாங்க எனக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு வீடு பிடிச்சிருக்கு அப்படின்னா திருநெல்வேலியில் இருக்கிறவங்க நம்ம வியூவர்ஸ் யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாக்க அந்த ஏரியா கேடிசி நகர், மங்கம்மா சாலை, பாத்திமா கோவில் அந்த அருகில உள்ள வியூவர்ஸ்க்கு என் நம்பருக்கு கால் பண்ணுங்க. மேற்கொண்டு பேசிக்கலாம். பேசிக்கிட்டு உங்களுக்கு வீடு பிடிச்சிருக்குன்னா நேரில் காட்டுறோம். காட்டி வீட்டுக்காரங்களோட டைரெக்டாக பேசுங்க. பேசி உங்களுக்கு எல்லாம் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னாக்க பேசி முடிச்சுக்கலாம். இனி துவங்குவதெல்லாம் இனியதாய் துவங்கட்டும். வணக்கம். Lavan Builders.